வணக்கம் மகளே. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாக பஸ்ஸில் பயணம் செய்பவர்களிடமிருந்து தங்க நகைகள், வெள்ளிப் பொருட்கள் மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்டதாக ஏராளமான புகார்கள் போலீசாருக்கு சென்றன. மாவட்ட எஸ்பியான தங்கத்துரையின் உத்தரவின்படி அந்த கொள்ளை அந்த கொள்ளையர்களை பிடிக்க தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்தபோது சிலரை சந்தேகப்பட்டனர். போலீசார் சந்தேக பட்டியலில் இருந்த ஒரு வாலிபர் இரண்டு பெண்களுடன் கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டில் சுற்றியதும் தெரியவந்தது. நேற்று முன்தினம் மாலை அந்த வாலிபர் இரண்டு பெண்களுடன் கிருஷ்ணகிரி புது பஸ் ஸ்டாண்டில் நின்றபோது போலீசார் அவரை வளைத்து பிடித்தனர். விசாரணையில் அவர்கள் திருப்பத்தூர் டவுனை சேர்ந்தவர்கள் என்பதும் கடந்த பத்து ஆண்டுகளாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள பாஞ்சாலியூர் கிராமத்தில் வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து அந்த வாலிபரான சக்தியும் அந்த இரண்டு பெண்களுமான அமுதா வயது முப்பத்தாறு மற்றும் நந்தினியான வயது முப்பது என்பதும் தெரிய வந்தது. அவர்கள் மூவரையும் கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து நாற்பத்தி ஏழு பவுன் நகைகள், அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி பொருட்கள், இருபது மொபைல் போன்களுடன் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயையும் பறிமுதல் செய்து தற்போது தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள்.